வணக்கம், இது உங்கள் அக்னி புரட்சி செய்திகள். மகாபலிபுரத்தில் டிசம்பர் 9, 2025 அன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒன்றியம், நகரம், பேரூர், மாநகராட்சி பகுதியின் செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் காவல்துறை துறையால் தேடப்படும் குற்றவாளியை உலக அளவில் புகழ்பெற்ற நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களிடம் அழைத்துச் சென்று அறிமுகம் செய்தவர் ஜி.கே. மணியின் மகன் தமிழ்குமரன் என்று மாநில வன்னியர் சங்க செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அவர்கள் பேச்சு.
நாம் வந்து தலைவரை அன்போடு கேட்டுக்கொள்வது, ஜி.கே. மணி என்ற மிகப்பெரிய துரோகி இன்னமும் பாட்டாளி மக்கள் கட்சியில் உறுப்பினர் வந்துட்டு இருக்கிறார். அதை இன்னமும் நாம் வந்து எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கின்றோம். அதனால் இந்த கூட்டத்திலேயே அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து ஜி.கே. மணியை நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதை விட ஒரு துரோகி இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு, இந்த வன்னியர் இனத்திற்கு இதை விட ரெண்டு துரோகி எவனுமே இருக்க மாட்டான். எம்எல்ஏ ஆகி இன்னைக்கு இவ்வளவு பெரிய துரோகம் இந்த சமுதாயத்தை ஒட்டு மொத்தமாக கொட்டி குடிச்சோடு ஆகிட்டு இருக்கிறான். இந்த சமுதாயம் 10.5 எப்படா கிடைக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்கிற ஒரு விழிப்புணர்வோடு இந்த மக்கள் எல்லாம் ஆவலோடு இருக்கிற நேரத்தில் திமுகனுடைய கைக்கூலிகள் ரெண்டு பேருமே பெட்டி பெட்டியாக பணத்தை வாங்கிட்டு கைக்கூலிகள் திமுக அருள் அவர்களும் இந்த ஜி.கே. மணியும் பண்ற அந்த துரோகம் என்பது இந்த வன்னியர் சமுதாயத்தில் மிகப்பெரிய கரும் புள்ளிகள் ரெண்டு பேருமே. இந்த காலம் அவர்களை மன்னிக்காது. காரணம், நீ ஒரே ஒரு உதாரணம், திமுக என்ன பண்றாங்கன்னு சொல்றோம். இப்போ சேலத்தில் ஒரு நிகழ்வு நடந்தது. மாவட்ட துணை செயலர் ஜேபி உள்ளிட்ட நிர்வாகிகள் மீது வழக்கு போட்டாங்க. இதுவரை 40 நாட்கள் மேலாகிவிட்டது. இன்று வரை அதில் யாருமே உள்ள வர முடியல. ஆனால் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட அவங்க பேரில் 44 பேருக்கு மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க. காவல்துறை ஒரு கலவரம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இருதரப்பு மீது எஃப்ஐஆர் போடுவாங்க. இருதரப்பு மீது எஃப்ஐஆர் போட்டாங்க. ஆனால் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அருள் மேலே எத்தனை வழக்கு இருக்குது, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நாங்கள் எஸ்பிட்ட போய் சொல்கிறோம், பாருங்கள் இந்த இடத்துல உட்காந்துருக்கிறாங்க. இங்கே வந்து பாண்டிச்சேரியில் ஒரு வைத்தியத்துக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னு ஒரு பையன் அங்கே போகிறான், பாண்டிச்சேரி மருத்துவமனைக்கு போகிறான். அங்கே போய் அவனை கூட்டிகிட்டு வரீங்க, அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வரீங்க. ஆனால் காவல் நிலையத்திலேருந்து 1 கிலோமீட்டரில் 8 பேர் உட்காந்துட்டு இருக்கிறான். ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடுறான், முடிஞ்சாங்களை அரெஸ்ட் பண்ணி பாருங்கன்னா. யார் கொடுத்த தைரியம்? திமுக கொடுக்குற தைரியம், அமைச்சர்கள் கொடுக்குற தைரியம். இந்த தைரியத்துக்கு யார் காரணம்? அதில் ஒரு குற்றவாளி போன வாரத்தில் தமிழ்குமரன், நம்ம கௌரவத்தினுடைய பையன், ரஜினிகாந்தை கூட்டிகிட்டு போய் ஒருத்தரை சந்திச்சு ஒரு 6 பேர்த்த கொண்டு போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றாரு. ரஜினிகாந்தோட சந்தித்தில் அந்த முற்ற குற்றவாளி இருக்கிறான். அவன் மேலே பல வழக்கு இருக்குது, 307 இருக்குது, எல்லாமே இருக்குது. காவல்துறை தேடிப்பட்டிருக்கிற குற்றவாளி அவன் போய் ரஜினிகாந்தை போய் சந்திச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரான். இவன் தமிழ்குமரன் கூட்டிகிட்டு போயிட்டு வரான். அப்போ காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குது? அப்போ இதெல்லாம் என்ன இருக்குன்னா, முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்டுதல் பேரில் பாட்டாளி மகிழ்ச்சியை ஒழிக்கணும், இந்த வன்னியர் சமயத்தை ஒழிக்கணும் ஒரு எண்ணத்தில் இந்த ஜி.கே. மணியும் இவனுன்றாங்க. சேலத்தில் ஒரு சாகிட்ட நீக்கிட்டீங்க, எங்களுக்கு சந்தோஷம். இந்த ஆளையும் உடனடியாக இன்றைய அடிப்படை உறுப்பினர் இருந்து கட்சியிலிருந்து நீக்கணுமாய் தலைவரை கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.